வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை ஜங்கம்மர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு துர்கையம்மன் திருக்கோவில் திருக்குட மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது முன்னதாக கணபதி ஓமம் கோ பூஜை நவகிரக ஓமம் லக்ஷ்மி ஓமம் நூத்தி எட்டு மூலிகை ஓமம் சுவாமிகளுக்கு காப்பு கட்டுதல் மற்றும் பல்வேறு காலை யாகசாலை சாலை பூஜைகள் நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசை வாக்கியங்களுடன் விமானத்திற்கும் மூலவர் சிலைக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனையுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது இவ்விழாவில் சிறப்பு வரவேற்பாளர்களாக கண்ணன் வடுகாம்பால் ஜமீன்தார் கந்தன் எழிலரசி ஆகியோரை விழா குழுவினர் வரவேற்றனர் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் மாவட்ட துணைத் தலைவர் வேதகிரி வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூஜி மோகன் டபிள்யூஜி முரளி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மேலும் கோவில் நிர்வாகிகள் விஜயராகவன் விஜயசங்கர் ராவ் முனியன் சம்பத் ரவி மற்றும் ஊர் நாட்டாமைதாரர்கள் பக்த கோடிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது